யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ விரதம். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு வந்து ஒவ்வொரு கிழமையில ஒரு பிரதோஷத்துக்கு வந்து ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து நம்மளுக்கு உண்டு. அதே போல் இப்போ வர பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானின் ஆதிக்கம் உடையது. சூரிய பகவானுக்கு வந்து உகந்த கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அந்த சூரிய பகவானோட ஆதிக்கம் இருக்க இந்த ஞாயிற்றுக்கிழமையில நம்ம பிரதோஷ வழிபாடு செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதோஷத்துக்கு குறிப்பிட்ட பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அதாவது நம்மளுக்கு இருக்க பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த பிரதோஷத்துக்கு உண்டு. ஏன்னா இந்த பிரதோஷம் வந்து சூரிய பதிகம் பகவான் ஆதிக்கம் நிறைந்த ஒரு பிரதோஷம். ஸோ அதனால இந்த பிரதோஷத்தில் நம்ம வந்து அந்த இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பிரதோஷம் வந்து நாலரை ஆறு நம்ம ஸ்டார்ட் பண்ணி பண்ணுற அந்த நாலரை மணி வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம், அது இன்னும் உகந்தது. ஏன்னா நாலரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பைரவருக்கு வந்து மிக அந்த ஞாயிற்றுக்கிழமையில ஒரு நாலரை ஆறு பைரவருக்கு வந்து உகந்தமான ஒரு நேரம். அதே டைமில் பிரதோஷமும் சேர்ந்து வருது, அது ஒன்றும் விசேஷம். இந்த பிரதோஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வந்து இப்போ சிவபெருமானை வந்து ஸ்ரத்தையோடு வழிபட்டு அபிஷேக தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் அமைதியாக, அதாவது பேசக்கூடாது. இந்த கோவிலில் வந்து நம்ம அபிஷேகம் வந்து பண்ணும்போது தொண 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 தொணன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே பேசாமல் அமைதியாக நம்மளோட சி சிந்தனையை ஃபுல்லாக அவங்ககிட்ட வந்து லயிச்சு நம்மளோட பிரச்சனைகளை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே அவங்ககிட்ட ஒப்படைக்கிற மாதிரி லயிச்சு அவனை அவனோட ஓம் நமச்சிவாய் அந்த பஞ்சாட்சர நாமத்தை சொல்லிக்கொண்டே வந்தால் நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீங்கும். அபிஷேகம் ஃபுல்லாக உட்காரணும், கடைசி ஆர்த்தி வரைக்கும் இருக்கணும், இருந்து பார்த்துட்டு போகணும். இந்த பிரதோஷம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதே போல் இந்த பிரதோஷத்துக்கு என்னென்ன தோஷம் நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய தசையில் சூரிய தோஷம் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த தோஷ நிவர்த்தி கிடைக்கும். இந்த பிரதோஷத்தில் ராகு கேது தோஷம் இருந்தால் ராகு கேது தோஷம் வந்து இது இதுவாகும். கிரக தோஷம் அதுவும் அகலும். இதே போல் வந்து தந்தை மகன், அதாவது பையனுக்கும் அப்பாவுக்கும் வந்து அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு முரண்பாடு இருக்கும், கருத்து வேறுபாடுகள், அப்பா சொல்கிறத வந்து பையன் புரிஞ்சிக்க மாட்டான், பையன் சொல்கிறத அப்பா புரிஞ்சிக்க மாட்டான், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரதோஷம் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வர இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷம் விரத சிவனை வழிபட்டால் தந்தை மகனுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் அகன்று நன்மை நடக்கும். அதே போல் வந்து இருதயம் நோய், அதாவது இந்த ஹார்ட் அட்டாக்கு இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நோய், கண் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இந்த பிரதோஷம் விரதம் இருந்து சிவபெருமானை வந்து நம்ம வழிபட்டு கொண்டே வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வியாதிகள் நீங்கி அவங்க வந்து சௌக்கியமாக இருப்பாங்க.
அதே போல் அரசு அரசு உத்தியோகத்துக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரதோஷம் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பிரதோஷம் விரதம் இருந்து சிரத்தையுடன் சிவனை வழிபட்டு கொண்டு வந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வந்து எந்த பதவி அவங்க எதிர்பார்த்தாங்களோ அந்த பதவி வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கைக்கூடி வரும், அவங்களுக்கு அந்த பதவி கிடைக்கும். என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரதோஷம் வந்து நம்மளுக்கு வந்து சூரிய பகவானின் ஆதிக்கம் இருக்க பிரதோஷம்னால இந்த பிரதோஷம் ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷம். அதனால விரதம் இருந்து ஸ்ரத்தியா விரதம் வந்து கடைபிடிச்சின்னு வந்தீங்கன்னா நான் சொன்ன இவங்க எல்லாருக்குமே எல்லா விதமான செல்வங்களும் செழிப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அதே போல் இந்த பிரதோஷத்துக்கு நான் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரதோஷத்துக்கு சிவபெருமானுக்கு சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷம். இந்த பிரதோஷத்துக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம், அவ்வளோ நல்லது. இதை செய்து ஸ்ரத்தையுடன் பக்தியுடன் நீங்கள் வழிபட்டு கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். மற்றும் நன் நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.